அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு 133 தடவைகள் இந்த திக்ரை ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கிலே பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் வெற்றிகளை தருகின்றான். வறுமைகளை நீக்குகின்றான். நோய் நொம்பலங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். கவலை, துன்பம் இவைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகுவது சூரியன் மறைவதிலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பமாகின்றது. அதன் அடிப்படையில் இது மஹ்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு உள்ள அந்த நேரம் புதிய நாளாக இருக்கின்றது. ஜும்ஆவுடைய அந்த வெள்ளிக்கிழமை நாள் ஆரம்பமாகின்றது. நாம் இந்த நாளில் மிகவும் சிறந்த நாள். இந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான அமல்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த வெள்ளி இரவு நாம் இந்த திக்ரை 133 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை நாம் 133 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய உணவிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். நாம் ஒரு காரியத்தை நாம் நாடினோம் என்றால் அந்த காரியத்தில் நலவுகள் இருந்தால் அல்லாஹ் அதிலே நமக்கு வெற்றிகளை தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். வறுமைகளை அல்லாஹ் அடியோடு இல்லாமல் செய்கின்றான். நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை ஓதினால் அவர்களுடைய நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அதே போன்ற கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் இருக்கின்றவர்கள் இதனை ஓதினால் அல்லாஹ் அந்த கவலைகளை நீக்குகின்றான், கஷ்டங்களை நீக்குகின்றான். என்ன திக்கர் என்றால், யா லத்தீஃப், யா லத்தீஃப் என்ற இந்த திக்ரை நாம் 133 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் மாற்றி அல்லாஹ் சிறந்ததை நமக்கு வழங்குவான்.